ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. பக்தி யோகம், பக்தி தத்துவம். பக்தி என்பது பிரேமை அல்லது சுயநலமற்ற அன்பு. இதுதான் அந்த வார்த்தையின் நேர் பொருள். பஜ் என்ற அடிப்படை சொல்லினின்று பக்தி என்ற பதம் உண்டாகிறது. பஜ் என்ற சொல்லுக்கு பணிவிடை செய்ய அல்லது ஆழ்ந்து பற்றுக்கொள்ள என்று பொருள். பஜ் சேவயம் என்பது சமஸ்கிருத அடிப்படை சொல். எனவே பக்தி என்பது இறைவனிடத்து வைக்கப்படும் பேரிணக்கம் அல்லது இறைவனிடத்திலும் இறைவனை சேர்ந்த பொருள்களிடத்தும் எல்லா உயிர்களுக்கும் செலுத்தும் ஆழ்ந்த அபிமானமாகும். வெளிப்புறத்து பொருளை நேசிப்பதுதான் உயிர்களின் இயற்கை குணம். நேசிக்காமலோ அல்லது ஹிருதயத்தில் எதையோ இருத்தி கொள்ளாமலோ நம்மால் இருக்க இயலாது. ஏனெனில் உண்மை பார்க்கும் இடத்து இறைவன் மாத்திரம் இருக்கிறவர் ஆவார். இறைவனிடத்திலிருந்து மேற்பார்வைக்கு நான் என்னும் அகங்காரத்துடன் பிரிந்தவன் மனிதன். வெளிப்பொருள்கள் மீது உண்டாகும் நேசம் என்பது அந்தராத்மாவிலிருந்து நம்மை அறியாமலே ஏற்படுகிற ஒரு கிளர்ச்சியாகும். இக்கிளர்ச்சி ஒவ்வொன்றோடும் ஐக்கியப்படும் தன்மை உடையது. ஏனெனில் உண்மையிலே மனிதன் பூரணனே, பரமனேதான். அவன் ஒவ்வொன்றையும் விரும்புகிறான். பக்தி என்பது அனுபவத்தின் முன்னோடியாகும். பக்தி என்பது கிளர்ச்சி, அனுபவம் என்பது அந்த கிளர்ச்சியின் சித்தியாகும். ஏதேனும் ஒன்றை விரும்பாமல் எவராலும் வசிக்க இயலாது. வெளிப்புறத்து செயலாற்றலோடு ஆண்டவன் புலன்களை உருவாக்கியுள்ளான். இந்த நியதி இங்குள்ள யாவருக்குமே பொருந்தும். மனமானது முக்கிய உணர்வு புலன் ஆகும். ஏனெனில் புலன்களாகிய நீர்க்கால்களின் வழியாக உணர்கிறது மனமே ஆகும். மனம் வேலை செய்யாத போது புலன்கள் வேலை செய்யா. ஆனால் மனதை வெளிப்புறத்திலே எல்லா திசைகளிலும் ஓடவிடுவது நம்மீதுள்ள குற்றமாகும். பிரபஞ்சத்தில் காணப்படுவதும் கேட்கப்படுவதுமான எண்ணற்ற பொருள்களிலே மனதின் சிதறுண்ட கிரணங்கள் கவர்ச்சி கொள்கின்றன. ஒரே இடத்தில் எப்போதும் ஏகாக்கிரப்பட்ட மனமானது அமானுஷமான சக்தியுடன் பொருள்களை ஆக்கவும் அழிக்கவும் கூடும் என்ற முடிவுக்கு யோகிகள் வந்துள்ளார்கள். பூத்த கண்ணாடியின் மூலம் கிரணகேந்திரமாக பட்டு அக்கண்ணாடியின் வழியாக செல்லுகின்ற சூரியனுடைய ஒருமுகப்பட்ட கிரணமானது பொருள்களை எரிக்கிறது. இங்கும் அங்குமாய் சிதறுண்டு கிடக்கும் கிரணங்களால் அப்படி செய்ய இயலாது. இதுவோ அதுவோ எதுவாயினும் சரி, ஒரு பொருளின் மீது மனம் ஒருமுகப்படுத்தியாக வேண்டும். மனம் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு தாவக்கூடாது. சம்சாரத்தின் போக்கு இதுவே. ஏகாக்கிரப்படுத்துவதன் மூலம் மனதை கட்டுப்படுத்தலாகும். இதனால் சம்சார போக்கு நிறுத்தப்பட வேண்டும். வெளியில் ஒரு எதன் மீதோ பக்தி மார்க்கம் அல்லது முழு சிருஷ்டி மீதோ ஞான மார்க்கம் ஏகாக்கிரம் செய்யலாம். பண்பாட்டுருவத்திற்கு சாவு என்பது எண்ணத்தை ஒழித்து கட்டுதலே ஆகும். இது பூரணத்துவத்தின் அனுபவம். ஆனால் மனிதன் எப்பொருள் மீதும் தன் மனதை ஒருமுகப்படுத்தக்கூடும். அவன் வழக்கமாய் செய்வது போல தன் மனைவி மக்கள் மீது மனதை ஒருமுகப்படுத்தக்கூடும். ஆனால் இங்கு குறிக்கப்படும் அன்பு அல்லது ஏகாக்கிரம் இது அல்ல. உலக பொருள்கள் மீது அன்பு வைத்தல் அல்லது அவற்றின் மீது மனதை ஏகாக்கிரப்படுத்தல் என்பது ஜீவனை அநேக ஜன்ம ஜனன மரண சுழல்களில் தூக்கி வீசும் சங்கிலி பிணைப்பு ஆகும். கடவுளிடத்தில் வைக்கும் அன்பு, கடவுள் மீது செய்யும் தியானம், இதனையே நாம் இங்கு குறிக்கிறோம். சுயநலமற்ற அன்பு என்பது இறுதி காலத்தில் முக்திக்கு ஏற்றிச் செல்லும் ஏணியாகும். பரிபூரண சாஷாத்காரத்திற்கு பொதுவாக உணர்ச்சிகள் ஒருவித இடைஞ்சலாக கருதப்பட்டு வருகின்றன. ஆனால் ஒரு சில உணர்ச்சிகள் மாத்திரமே பிணைக்கிற தன்மை உடையனவாய் உள்ளன. இதர உணர்ச்சிகள் ஜீவனை பந்தத்தினின்று விடுவிக்கும். கடவுளை பற்றிய கோட்பாடு எந்தவிதமான பிணைக்கும் உணர்ச்சியையும் மனிதனிடத்தில் கிளப்புகிறதில்லை. அது தூய உணர்வு. அதில் சிற்றின்ப இச்சையோ பற்றோ கிடையாது. ஒருவன் கடவுள் மீது உலகாயத அன்பை வளர்க்க இயலாது. கடவுளை பற்றிய கோட்பாடும் கடவுளிடத்து செலுத்தும் பக்தியும் மிகுந்த தூய்மை வாய்ந்த உணர்ச்சிகளை கிளப்புகின்றன. இரவும் பகலும் மனிதனை அடக்கி ஆளுகின்ற தீய உணர்ச்சிகளை காட்டிலும் இக்கடவுள் கோட்பாடு எவ்வளவோ சிறந்தது. எல்லா உணர்ச்சிகளையும் சாந்தப்படுத்த முடியாதவர்கள் குறைந்தபட்சம் தூய உணர்ச்சிகளையாவது கொள்ளல் வேண்டும். பக்தி மார்க்கத்தில் உள்ள தெய்வீக உணர்ச்சியின் முக்கியத்துவம் இதுவே ஆகும். மனைவி, குழந்தைகள், சொத்துக்கள் மீது செலுத்தப்படும் அன்பின் தரமல்ல கடவுள் மீது செலுத்தப்படும் அன்பு. இரண்டுக்கும் அதிகமான வித்தியாசம் உண்டு. மகனைப் போல, மணவாளனைப் போல, பிதாவைப் போல, நண்பனைப் போல என்றெல்லாம் உலகாயத பூச்சு சில பக்தர்களால் கொடுக்கப்படுகிறது. கடவுள் மீது செலுத்தும் அன்புக்கு எல்லா விதமான உலக தொடர்புகளையும் ஒரே எடையில் அறுத்தெறிவதில் கஷ்டப்படுகிற சில பக்தர்கள்தான் இப்படி சொல்லுகிறார்கள். அப்படியானால் கடவுள் மீது வைக்கப்படும் அன்பு நம்மை சம்சாரத்தினின்றும் விடுவித்து எப்படி நமக்கு முக்தி அளிக்கும்? மனிதன் அகங்கார வடிவினன். அவனுடைய ஒரே எதிரி அகங்காரம்தான். தான் உலகிலுள்ள இதர பொருள்களிடமிருந்தும் முற்றிலும் மாறுபட்டவன் என்று அவன் உணர்கிறான். தனது ஸ்தூல உடம்பினாலே பிரபஞ்சத்திலிருந்து தான் நுணுக்கமாய் குறிக்கப்பட்டவன் என்று அவன் உய்த்து உணர்கிறான். தான் உடல் அல்ல என்று மறுக்க முயன்றாலும் கூட தான் உடலேதான் என்ற நிச்சய புத்தி உடையவனாய் இருக்கிறான். நான் என்று கூறுகிற போது அவன் தன் மார்பை சுட்டு காட்டுகிறான், அப்பாலுள்ள மரத்தை அல்ல. நான் பிரம்மன் என்று சாதிக்கிற போது தங்கள் உடம்புதான் பிரம்மன் என்று பொருள்படுத்துகிறார்கள் சில துரதிருஷ்ட வேதாந்திகள். அவ்வாறே உணர்கிறார்கள். உடல் கோட்பாட்டினின்று நான் என்பதை பிரிப்பது மிகவும் கஷ்டம். நான் ராமகிருஷ்ணன் என்று ஒருவன் சொல்லுகிற போது தன் உடல்தான் ராமகிருஷ்ணன் என்று அவன் பொருள்படுத்துகிறான். உடலே உண்மையான ஆத்மா என்ற இக்கோட்பாட்டை யாராலும் தள்ளிவிட முடியாது. எல்லா யோகங்களின் லட்சியம் இந்த அகங்கார உணர்வை வேறறுப்பதுவே ஆகும். இந்த பிரிவு அல்லது அகங்கார உணர்வை கொள்ளுவதற்கு ஏற்றதோர் வழியே பக்தி யோகம் ஆகும். பக்தி யோகமானது உள்ளத்தின் மாறுபாடுகளை முறியடித்து அதிலே சர்வ வியாபகமான உணர்வை புகுத்தி நிரப்புகிறது. ஓ கடவுளே, நான் தங்களுடையவன், எல்லாம் தங்களுடையது. நான் தனித்ததோர் பிரகிருதி அல்ல. எனக்கு எதுவும் செய்ய சக்தி கிடையாது. என்னை ஓர் கருவியாக கொண்டு ஒவ்வொன்றையும் தாங்களே செய்கிறீர்கள். கடவுளே, தாங்கள் எங்கும் நிறைந்திருக்கிறீர்கள். அசையக்கூட என்னால் முடியாது. ஏனெனில் தாங்கள் எங்கும் இருக்கிறீர்கள். நான் தங்கள் உடம்பின் மேல் நடந்து செல்லுகிறேன். நான் தனியே உயிர் வாழ முடியாது. ஏனெனில் தங்களை நான் எங்கும் தரிசிக்கிறேன். மனிதனாகவும் மாதாவாகவும் சாலையில் தடிகொண்டு தள்ளாடும் வயோதிகனாகவும் தாங்கள் காட்சியளிக்கிறீர்கள். எல்லாம் தாங்களாகவே ஆகிவிட்டீர்கள். எனக்கு சுதந்திரம் எதுவும் கிடையாது. நான் தங்கள் அடிமை. அடிமைக்கு சுயேட்சையான கருத்துக்கள் ஏது? எஜமானர் உத்தரவுப்படியேதான் அவன் செய்ய முடியும். எதுவும் நான் செய்கிறதில்லை. என் மூலமாக தாங்கள் தான் செய்கிறீர்கள். தாங்களே கர்த்தா, தாங்களே போக்தா, அனுபவிக்கிறவன். நான் ஒன்றுமில்லை. தங்கள் இஷ்டப்படியே யாவும் நடக்கும் என்று பக்தன் ஒருவன் சாற்றுகிறான். பக்தியிலே மிகவும் உயர்ந்த வகை இதுவே. இதுதான் தெய்வீக பக்தி என்பது. அகங்காரம் தானாக எதையும் நிச்சயிக்க இயலாது. ஏனெனில் இறைவன் எங்கும் நிறைந்துள்ளார். ஐம்பொறிகள் ஈடுபடுகிற விரத்திகளாக மனமானது தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ள இயலாது. அவனுக்கு கடவுளை தவிர வேறு பொருள் இல்லை. யாரை விரும்புவது, யாரை வெறுப்பது? ஆகையால் பக்தன் எக்காலத்தும் ஆனந்தமயமாகவே இருக்கிறான். எல்லாம் இறைவன் மயமாகவே நிறைந்திருப்பதால் மனம் இறைவனை தவிர வேறெதையும் சிந்திப்பதற்கில்லை. எத்திர எத்திர மனோயாதி தத்திர தத்திர சமாதியா. எங்கும் மனம் செல்லுகிறதோ அங்கு அது சமாதி நிலை எய்துகிறது. ஏனெனில் அது புலன் நுகர்வுகளை பொருளை கண்டுபிடிக்கவில்லை. வெட்டவெளியில் ஒவ்வொரு அணுவிலும் ஆண்டவன் வியாபித்துள்ளான். சர்வேஸ்வரரின் மகிமை அகிலாண்டம் முழுவதையும் போர்த்து கொண்டிருக்கிறது. பாப்பியும் மகானும், நல்லவனும் கெட்டவனும், தூயவனும் தீயவனும், மனிதனும் மிருகமும் எல்லாம் இறைவனுடைய சொரூபங்கள். தெய்வீக பண்பு அல்லாத வகையில் மனமானது இவர்களுடன் எப்படி நடந்து கொள்ளும்? அங்கே மனம் சமாதி நிலையை அனுபவிக்கிறது. மனதிற்கு உணர்வு உண்டு, ஆனால் அதற்கு பொருள் கிடையாது. இதுதான் சமாதி. சமாதி என்பது எண்ணங்கள் இல்லாத உணர்வு, பொருள்கள் இல்லாத அறிவு. இது பராபக்தி. வேதாந்த சாட்சாத்காரமும் பராபக்தியும் ஒரே ஒரு பொருளுக்குள்ள இரண்டு பெயர்கள். இந்த இரண்டிற்கும் உள்ள பலன் அகங்காரத்தை நீக்குவதும் மனதை அழிப்பதும் ஆகும். புலனுணர்வு பொருள் எதுவும் இல்லாமல் மனம் உயிர் வாழாது.
மகாசக்தி வாய்ந்தவரும் மகா ஞானம் பொருந்தியவரும் மிக்க ஆனந்தம் நிறைந்தவருமான பரம்பொருள் பூமியையும் வாயு மண்டலத்தையும் வியாபித்துள்ளார். மண்ணும் விண்ணும் அவரேதான். அவர் அப்பாவும் அம்மாவும் சகோதரனும் சகோதரியுமாய் விளங்குகிறார். அன்பும் ஆதரவும் அதிகார நாட்டமும் ஆசையும் ஆகிய எல்லாவற்றிற்கும் பூரணமானவர் கடவுள் ஆவார். மனோவிருத்திகளை நிறுத்த வல்லவர் அவரே. நாம் அடைய வேண்டிய லட்சியம் அவரே ஆவார். போக்திருவ உணர்வு இறந்துபடுகிறது. இறைவனுடைய சாநித்தியம் எங்கும் நிறைந்திருப்பதை உணர்கிற போது புலன் நுகர்வு பொருள்கள் தெய்வீக மகிமையாக மாற்றி அமைக்கப்படுகின்றன. பணம் இச்சிக்கத்தக்கது ஒரு வஸ்து அல்ல. எல்லாம் கடவுள், கடவுள் அல்லாதது ஏதும் இல்லை. எல்லாம் வணங்கத்தக்கவை வணங்கத்தக்கவை ஏனெனில் எல்லாம் கடவுள் என்று ஸ்ரீ கிருஷ்ண பகவான் உத்தவரிடம் உபதேசித்தார். சர்வம் கல்பித்தம் பிரம்மா என்ற அறிவுரைக்கு இது சமமானது, இதில் பேதம் இல்லை. ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய ராசலீலையிலே இரு தரப்பான சமாதி நிலைகள் சித்தரிக்கப்படுகின்றன. முதன் முதலில் எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணமயமே என்று கோபிகள் காண்கிறார்கள். சவிகல்ப சமாதிக்கு இது பொருத்தமானது. அப்பால் அவர்கள் தாங்களும் கூட கிருஷ்ணனே என்று உணர்கிறார்கள். இதற்கு பொருத்தமானது நிர்விகல்ப சமாதி. இந்த நிர்விகல்ப சமாதியில் அகங்கார உணர்வு அற்று விடுகிறது. பக்தர்களுக்கு விவிலிய நூல் என்பது ஸ்ரீமத் பாகவதமே ஆகும். ராச வகைகளும் பக்தியை விருத்தி செய்யும் மார்க்கங்களும் அது சித்தரிக்கின்றது. மனதை கட்டுப்படுத்துக, அகங்காரத்தை அழித்துவிடு. எல்லா யோகங்களின் சாரம் இதுவே ஆகும். யோகத்திற்கு எத்தகைய பெயர் கொடுக்கப்பட்ட போதிலும் அதில் எத்தகைய வழிமுறைகள் வகுக்கப்பட்டிருந்தாலும் அடைய வேண்டிய லட்சியம் ஒன்றுதான், மனதையும் அகங்காரத்தையும் அழித்து விடுதலே. பக்தி யோகத்தின் லட்சியம் இதுவே. பக்தியின் முன்னேற்றத்திற்கு இதுதான் இனிய லகுவான மார்க்கம். ஒருவன் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை, காடுகளுக்கு ஓடிப்போக வேண்டியதில்லை. அவன் தன் உணர்ச்சிகளை கடவுளிடத்தில் செலுத்த வேண்டும். கடவுள் எங்கும் நிறைந்துள்ளான் என்ற நோக்குடன் உலகத்தில் நடமாட வேண்டும். பக்தி சாதனத்தின் சாரம் இதுவே. எனவே பக்தி என்பது ஆத்மாவின் மீது செலுத்தப்படும் அன்பின் பிரதிபிம்பமே ஆகும். இக்கருத்தை உபநிடதங்கள் முழங்குகின்றன. பெயர்கள்தான் மாறுபடுகின்றன. ஆத்மா என்கிறான் ஒருவன், மற்றவன் அதை கடவுள் என்றான். பெயர்கள் பொருட்படுத்தப்பட வேண்டியதில்லை. உணர்ச்சிதான் பிரதானம். அது ஒரே விதமானது. சுய சரணாகதியே பக்தியின் மிக மிக மேலான அம்சம். சுய சரணாகதி என்பது அகங்காரம் அல்லது பண்பாட்டுருவத்தினை சரண் புகுத்தலே ஆகும். மிஞ்சியிருப்பது வேதாந்திகள் கூறுகிற பரம்பொருளே ஆகும். பக்தன் அகங்காரத்தை சரண் புகுத்த வேதாந்தி ஒருவன் அகங்காரத்தை துகள்படுத்தி துவம்சம் செய்கிறான். எப்படியேனும் இரு பேரிடத்திலும் அகங்காரம் இல்லாமல் போய்விடுகிறது. அவர்களின் லட்சியம் ஒன்றேதான். ஒருவன் அரிசியையோ கோதுமையையோ தின்றானானால் தின்கிற அம்சம் ஒன்றே ஆகும். இரண்டின் உத்தேசம் பசியை தணித்தலே ஆகும். இரண்டிற்கும் இடையே சச்சரவு கிடையாது. பக்தியையோ வேதாந்தத்தையோ நீங்கள் பின்பற்றினால் அதன் பலன் அகங்கார அழிவு ஒன்றே. இதுவே உண்மை. பக்தர்களில் இரண்டு வகையினர் உண்டு. தன்னை தவிர எல்லாம் இறைவன் மயம் என்று கீழ்த்தர பக்தன் உணர்கிறான். இப்பக்தன் தான் மாத்திரம் கடவுள் அல்ல என்றும் இதர எல்லாம் இறைவன் சொரூபம் என்றும் எண்ணுகிறான். இது கீழ்த்தர பக்தி. இறுதியில் பெறுகிற அனுபவத்தை அகங்கார சாநித்தியமானது சிக்குப்படுத்துகிறது. மேல்நிலையிலுள்ள பக்தன் தான் கூட இறைவனில் ஐக்கியப்பட்டவன் என்றும் தனக்கு தனித்ததோர் உறைவிடம் கிடையாதென்றும் உணர்கிறான். அவனுடைய அகங்காரம் பூராவும் வேறறுக்கப்படுகிறது. பராபக்தி அல்லது வேதாந்தத்தை உணர்தல் இதுவே. அங்கே இவனுடைய உணர்ச்சிகள் நின்று விடுகின்றன. இவன் அலைகள் இல்லாத அமைதியான கடல் போன்று காட்சியளிக்கிறான். மனம் சாந்தி பெறுகிறது. அது அகங்கார பேருண்மையில் ஐக்கியப்படுகிறது. கௌரங்க மகாபிரபு, பிருந்தாவன கோபிகள் ஆகிய மேலான பக்தர்கள் அனுபவித்த பக்தியின் உச்சஸ்தானம் இதுவே. கடவுளிடம் செலுத்தும் பக்தி சுயநலமற்றிருத்தல் வேண்டும். கடவுள் பக்தியின் பின்னால் லோகாயத கோட்பாடு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது சித்த பிரமையின் திருத்தமாய் மாறிவிடும். அர்த்தோ ஜிஞ்சாசு அர்த்தாத்தோ ஆகியோர் சுயநலமல்ல பக்தர்கள். பக்தியின் மிக மேலான பலனை அவர்களால் அடைய முடியாது. லௌகீக தன்மையினால் அவர்கள் மயக்கம் அடைகிறார்கள். ஞானி மாத்திரமே உண்மையான சுயநலமற்ற பக்தன். உணர்ச்சியற்ற சாந்தியின் கம்பீரத்திலேயும் மகத்துவத்திலேயும் மூழ்கி கிடக்கிறான். எவன் ஒருவன் இறைவனிடமிருந்து எதையும் விரும்பவில்லையோ அவனே மிக மிக மேலான பக்தன் ஆகிறான். அவன் வெறுமனே இறைவனை விரும்புகிறான். இறைவா, தங்களை நான் விரும்புகிறேன், வேறெதையும் நான் விரும்பவில்லை. ஒவ்வொன்றின் மூலமும் வேறுருவமாய் விளங்கும் தங்களை பெற்றான பிறகு நான் பெற வேண்டியது வேறு என்னதான் இருக்கிறது என்று கூறுகிறான். கோதுமை கிடைத்த பின் ரொட்டி, பரோட்டா, ஹல்வா மற்றும் அதன் மாற்றங்கள் யாவும் கிடைத்து விடுகின்றன. இறைவனை பெற்றுவிட்டால் இதர எல்லாவற்றையும் நாம் பெற்றவர்களாகி விடுகிறோம். ஈஸ்வர உணர்வினிலே பக்தன் அமிழ்ந்து காணாமற் போகின்றான். பேரின்ப கடலில் மூழ்கி விடுகிறான். தேவாமிர்த கடலிலே அவன் ஸ்நானம் செய்தாகிவிட்டது. சிரஞ்சீவித்துவத்தின் சாரத்தை அவன் நிரம்பவும் பருகிவிட்டான். ஆப்த காமன் ஆகிறான். ஏனெனில் அவன் இறைவனை பெற்றுவிட்டான். மிகவும் உயர்தரமான பக்தர்களின் வரலாறுகள் கொண்ட நூல் ஸ்ரீமத் பாகவதம் ஆகும். துறவு, பக்தி, ஞானம் ஆகிய மகத்தான தத்துவங்களை களங்கமற்ற பரிபூர்ண நிலையிலே அடக்கி கொண்டிருக்கின்றது. ஒரு புராணம் எதை போன்றிருக்குமென்று கருதப்படுவதற்கும் மேலாக இப்புராணம் இந்துக்களின் பக்தி நூலாகிய பாலாடையாக அமைந்திருக்கிறது. ஈஸ்வர பக்தர்களின் செல்வம் இது.
தெய்வீக ஞானம் படைத்த நூல் இது. செயலின்மையின் செந்நெறியை இது விளக்குகிறது. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய கௌரங்க மகான் இதை இந்திய ஆத்மீக பொக்கிஷங்களில் மகா விசேஷமான நூலென கருதியுள்ளார் என்று கூறப்படுகிறது. காம அர்த்தமாகியவற்றிற்கு சாதனமாக அமையாது நேராக மோட்சத்திற்கு சாதனமாயமாகிற தூய ஆத்மீய தர்மத்திற்கு பெரும் பிரமாணமாக இது விளங்குகிறது. இதனுடைய குறைகளை கண்டுபிடிப்பதில் தீவிரம் காட்டுபவர்களுக்கும் கூட இந்நூல் ஒரு வசீகரணம் அளிக்கிறது. பக்தி, வைராகியம், ஞானம் ஆகியவற்றின் சிறந்த விளக்கங்கள் இந்நூல் முழுதிலும் ததும்பி நிற்கின்றன. ரிஷப தேவர், ஜடபரதர், அவந்தி பிராமணர் ஆகியோரின் துறவும் ஞானமும் கொண்ட கோட்பாடு, துருவர், பிரகலாதர், அம்பரீஷர் ஆகியோரின் பக்தி, கபிலர், நாரத முனிவரின் ஞானம் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் சிரஞ்சீவித்துவ வாழ்க்கை, அவருடைய பக்திக்குரிய சிஷ்யர் உத்தவருக்கு உபதேசித்துள்ள பொன்மொழிகள் இவையாவும் ஸ்ரீமத் பாகவத நூலுக்கு மூலமாய் அமைந்துள்ளன. பக்தியை குற்றம் கண்டுபிடித்து பொய்யாக்குவதில் பெரும் தவறு உண்டு. ஏனெனில் ஒவ்வொரு மதமும் தெய்வ பக்தியும் வணக்கமும் இறைவனோடு ஐக்கியமாகும் அருள் தாகமும் சுட்டி காட்டுகின்றன. நித்யானந்த பெருநிலையின் உயரிய கோட்பாடு என்பது வெறும் சாஷ்டாங்க நமஸ்காரமும் சேவையும் அல்ல, ஆனால் நித்திய பொருளோடு ஐக்கியமாகும் பேர் அவா. மோட்ச சாதனத்திற்கு உண்மையான பக்தியை வலியுறுத்தும் போது மனித சமுதாயத்தை நேசிப்பதையும் சமுதாயத்திற்கு சேவை செய்வதையும் ஒருங்கே புறக்கணிப்பதென்று அர்த்தமல்ல. ஏனெனில் யாவும் இறைவன் மயம். சமுதாயத்திற்கு சேவை புரிகிறவன் சர்வேஸ்வரனுக்கு சேவை புரிகிறான். அண்டை வீட்டுக்காரனை நேசிக்கிறவன் ஆண்டவனை நேசிக்கிறான். உலகத்தின் உயிர்கள் யாவும் தானே என்று பக்தன் உணர்கிறான். இறைவனின் சாநித்தியமாக இப்பிரபஞ்சத்தை கருதுகிறான். இது அத்வைத சித்திக்கும் குறைபட்டதல்ல. இறைவனை ஸ்ரத்தையோடு உண்மையாக பக்தி செய்பவர்கள் வழி தவற மாட்டார்கள், அவர்கள் நாசமடைய மாட்டார்கள். பாவியும் சூத்திரனும் கூட மோட்சத்தின் உத்கிருஷ்டமான உயர்வுக்கு எழுப்பப்படுகிறார்கள். இறைவனுடைய அன்பு அளக்க ஒண்ணாதது. இறைவன் அவர்களுடைய புத்தியில் ஞான ஒளி பரப்பி அவர்களை எக்காலத்திலும் ரட்சிக்கின்றான். இப்பேருண்மைக்கு பகவத்கீதையும் பாகவதமும் சான்றுகள் ஆகும். பக்தன் இறைவனால் வழிகாட்டப்படுகிறான். மகத்தான பரமானந்த பெருநிலை பேற்றுக்கு போதுமான ஞான ஒளி அவனுக்கு வழங்கப்படுகிறது. திருவருள் கோட்பாடு. இறைவனின் திருவருள் அவன் சிருஷ்டியிலே ஒவ்வொரு அங்குலத்திலும் நிறைந்திருப்பதை காணலாம். கடும் கோடை காலத்தில் வெள்ளரிக்காய், ஆரஞ்சு பழம், திராட்சை, மாதுளம் கனி இவற்றின் இனிய ரசத்தையும் ரிஷிகேஷ், ஹரித்வார் குளிர்ந்த கங்கா தீர்த்தத்தையும் பருகி களிப்புறுகிறீர்கள். இதுதான் இறைவனின் திருவருள். கொடிய வியாதியால் வேதனைப்படும் போது மூலிகைகளை கொண்டு உடனடியாக நிவாரணம் செய்து கொள்கிறீர்கள்.
இறைவனின் திருவருள் இதுவே. இருண்ட ராத்திரியில் நடமாடும் போது நட்சத்திரங்கள் மினுக் மினுக்கென்று பிரகாசித்து உங்களுடைய பாதையில் ஒளி வீசுகின்றன. இது இறைவன் திருவருள். மிதமிஞ்சிய வலியை தாங்கிக் கொள்ள இயலாவிட்டால் நீங்கள் ஸ்மரணையற்று போகிறீர்கள். இது இறைவன் திருவருள். நிரம்பவும் புழுக்கமாயிருந்தால் மிருதுவான தென்றல் வீசி இளைப்பாற்றுகிறது. இது சர்வேஸ்வரரின் திருவருள். ஆண்டவனிடம் சரணடையும் அளவுக்கு தக்கவாறு ஆண்டவனின் திருவருள் இறங்கும். சரண் புகுதல் அதிகரிக்க அதிகரிக்க திருவருள் அதே அளவில் அதிகரிக்கும். கற்றல் அல்லது உபன்யாசங்கள் மூலம் அல்ல, தர்க்கத்தால் அல்ல, புத்திசாலித்தனத்தால் அல்ல, ஆத்மானுபூதி பெறுவதற்கு யாரை இறைவன் தேர்ந்தெடுக்கிறாரோ அவர் ஆத்ம சாட்சாத்காரம் பெறுகிறார். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தருக்கு இறைவன் காட்சியளிக்கிறார் என்று கதோபனிஷதம் கூறுகிறது. காமம், குரோதம், அகங்காரம், அகம் பாவம் ஆகிய சூட்சும வடிவங்கள் எல்லாம் ஆண்டவன் திருவருளினாலேயே அடியோடு நாசமடையும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு முயன்று சாதனை புரிந்தாலும் அந்த சாதனையின் மூலம் மாத்திரமே அத்தகைய சூட்சும வடிவங்கள் யாவும் வேரோடு அழிக்கப்பட மாட்டா. இறைவனுடைய திருவருள் உங்களுடைய இதயத்தை பூரணமாக தூய்மைப்படுத்துகிறது. முமூஷுகளை புருஷார்த்தங்கள் அல்லது நல்ல பயிற்சிகளை செய்ய தூண்டுவது இறைவன் மாத்திரமே ஆவார். சோம்பலாய் அமர்ந்து கொண்டு இறைவன் திருவருள் எனக்காக எல்லாம் செய்யும், எந்த சாதனையையும் நான் ஏன் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொள்ளலாகாது. இது தவறான தத்துவம். தங்களை தாங்களே உதவி செய்து கொள்பவர்களை சர்வேஸ்வரன் ரட்சிக்கிறான். முயற்சி செய்யும் நபர்களின் மீது இறைவனின் திருவருள் இறங்கும். உனக்காக சுய சரணாகதி ஆண்டவன் செய்ய நீ எதிர்பார்க்க கூடாது. எழுந்து பிரயத்தனம் செய். தீவிரமாய் ஓயாது உழைக்கவும். சர்வேஸ்வரர் உன் மீது திருவருளை பொருள் பொழிவார். மீரா அனைத்தையும் துறந்தாள். கணவன், உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரையும் ராஜ்யம், சொத்து ஆகியவற்றையும் துறந்தாள். இரவும் பகலும் தான் வழிபாடு கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ண பகவானையே சிந்தித்தாள். ஆனந்த பாஷ்பம் சொரிந்தாள். இறைவனுடைய திருப்புகழை மன ஒருமைப்பாட்டுடன் பாடினாள். உணவை மறந்தாள். உடல் மெலிந்தது. உள்ளமோ சதா காலமும் கிருஷ்ண பகவானிடம் லயமாயிற்று. அப்பால்தான் அவள் மீது கிருஷ்ண பகவான் திருவருள் பொழிந்தார். இறைவனுக்கு ஐந்து கடமைகள் உண்டு. அவர் கர்த்தா செயலாற்றுபவர், அகர்த்தா செயலாற்றாதவர், அந்யாதி கர்த்தா ஜீவனை அவர் மறைக்கிறார், திரோதானம் திரோபாவம் அவர் தமது திருவருளின் மூலமாய் திரையை அகற்றுகிறார், அனுகிரகம். எனக்காக இறைவன் எல்லாவற்றையும் செய்வார். எந்த சாதனையையும் நான் ஏன் செய்ய வேண்டும்? அவருடைய திருவருளையே நான் நம்பியிருக்கிறேன் என்று மக்கள் சோம்பி சொல்லுவார்கள். இச்சோம்பலை போக்குவதற்காக ஸ்ரீ வசிஷ்டரும் மற்ற மகான்களும் புருஷார்த்த வாதம் என்பது பற்றி பிரச்சாரம் செய்துள்ளார்கள். உண்மையில் இறைவனுடைய திருவருளால் தான் எல்லாம் நடக்கிறது. இறைவனுடைய அங்கீகாரம் இல்லாமல் இலையோ அணுவோ அசையவே அசையாது. பக்தி சரத்தையாலே பகவானுடைய பேரருளை பெறுவீர்களாக. உங்கள் அனைவர் மீதும் இறைவன் தமது திருவருளை பொழிவாராக.
கிருபை, அனுகிரகம், பிரசாதம் என்றாலும் திருவருள் என்றாலும் ஒன்றேதான். பகவானின் பெருமையே பெருமை, அவருடைய திருவருளின் மகிமையே மகிமை. தொடரும். ஓம்.